சட்டங்கள் மக்களை பாதுகாக்கவே உருவாக்கப்பட்டன. அதுவே கிறிஸ்தவ நம்பிக்கையை ஒடுக்கும் ஒரு ஆயுதமாக மாறினால்? கிறிஸ்தவர்களுக்கு வந்த புது சவாலா? இந்தியாவின் Uttarakhand மாநிலத்தில் சட்டவிரோத மதமாற்றங்களை தடுக்கும் நோக்கில் புதிய சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. மக்களை பாதுகாக்கும் இந்த சட்டம் முன்பிருந்த பத்து ஆண்டுகள் அதிகபட்ச சிறை தண்டனையை பதினான்கு ஆண்டுகளாக உயர்த்தியுள்ளது. மேலும் சமூக ஊடகங்கள் மூலம் நடைபெறும் மதமாற்ற செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்தும் விதமான கடுமையான விதிமுறைகள் இதில் இடம்பெற்றுள்ளன. இருப்பினும் இந்த அதிகாரங்கள் தவறாக பயன்படுத்தப்படவும் வாய்ப்புள்ளது. சமூக வலைத்தளங்கள் ஆதிக்கம் செலுத்தும் இந்த உலகில் ஒரு தனி மனிதனின் நம்பிக்கை மற்றவருக்கு எப்போது அச்சுறுத்தலாக மாறும்? இந்த சட்டத்தின் பரவலான விதிகள் மக்கள் தங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்தியதற்கோ அல்லது அதை பகிர்ந்து கொண்டதற்கோ எதிராக குற்றச்சாட்டு சுமத்தப்படக்கூடும் என்ற அச்சம் காரணமாகவே இந்த கேள்வி எழுந்துள்ளது. உதாரணமாக, கிறிஸ்தவ ஊழியத்தின் ஒரு முக்கிய அங்கமான தொண்டு செயல் மத மாற்றத்திற்கான முயற்சி என தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். இது ஒரு முக்கியமான விவாதம். ஏனெனில் இது Uttarakhand மாநிலத்தின் மக்கள் தொகையில் சுமார் பூஜ்ஜியம் புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதம் மட்டுமே உள்ள கிறிஸ்தவ சமூகத்தை நேரடியாக பாதிக்கிறது. மறுபுறம் இந்த சட்டம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு புதிய ஆதரவு வழிகளை உருவாக்குகிறது. அவர்கள் தேவையான உதவியை பெறுவதோடு அவர்களின் அடையாளம் ரகசியமாக பாதுகாக்கப்படும் என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனால் இந்த விஷயத்தை வெறுமனே சரி அல்லது தவறு என பிரிக்க முடியாது. மாறாக இது நவீன நிர்வாகத்தின் சிக்கல்களையும் சவால்களையும் வெளிப்படுத்துகிறது. இந்த சட்டம் உண்மையில் அனைவருக்கும் நீதி செய்து பாதுகாப்பளிக்குமா அல்லது விசுவாசத்தை பின்பற்றுவோருக்கே புதிய சவால்களை உருவாக்குமா? இறுதியில் இதனை நடைமுறைப்படுத்தும் விதமே அதன் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். அதுவும் கிறிஸ்தவ நம்பிக்கையை காக்கும் சுதந்திரத்தை மதிக்கிறதா என்பதில்தான் உண்மையான சோதனை இருக்கிறது. இந்த சட்டம் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தப்படுவதை தடுக்க உதவுமா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.
கர்த்தாவே, மதமாற்ற தடை சட்டத்தின் துஷ்பிரயோகங்களுக்கு எதிராக நீர் தலையிட்டு அப்பாவி மக்களை பாதுகாத்து உமது பரிசுத்த சித்தம் நிலைநிறுத்தும்படி எங்கள் ஜெபங்களை ஏற்றருளும்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் hope என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.
Download the Ark Connect app now.